எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு திரைப்பட இயக்குனருடைய நேர்காணல். அவர் பேர் ராஜரிஷி. ஆக்சுவலா ராஜரிஷிங்கிற பேர் வந்து விஸ்வாமித்திர முனிவர்களுக்கு தான். அந்த விஸ்வாமித்திர முனிவர் பயங்கர கோபக்காரரு, விஷயாதி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம ராஜரிஷி இயக்குனர் விஷயாதி, ஆனா கோபக்காரர் இல்லை, தன்மையானவர், எளிமையானவர். நீங்க பார்க்க தான் போறீங்க. ராஜரிஷி சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
பொதுவா சினிமாவில் இயக்குனரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணா ரிஸ்க் இல்லை, படம் ரிலீஸ் ஆயிரும். படம் ஓடணும்னு சொல்ல முடியாது, ஓடுன மாதிரி பில்டப் பண்ணி அவங்க அடுத்த படத்துக்கு ரெடி ஆயிடுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்னா ஒரு இயக்குனர் பெரிய கம்பெனிக்கு, பெரிய ப்ரொடியூசருக்கு படம் பண்ணா ரிஸ்க் இல்லை, படம் ரிலீஸ் ஆயிரும். இந்த ரெண்டும் இல்லாம இளையராஜா சாரை பிடிச்சா படம் பிஸ்னஸும் ஆகும், ஆர்டிஸ்ட் கால்ஷீட்டும் கிடைக்கும், நல்லா ரிலீஸ் ஆகும், நல்ல பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட the great music director, ஆயிரம் படங்களுக்கு மேல் இசை அமைத்த அந்த இளையராஜா சாரை நீங்க எப்படி பார்த்தீங்க, எப்படி சந்திச்சீங்க, எப்படி உங்க படத்துக்கு அவரை இசையமைக்க சம்மதம் வாங்கினீங்க?
ஒன்றும் இல்லை சார், அன்னக்கிளி செல்வராஜ் உதவி இயக்குனர்னா.
அதேங்கப்பா.
ஆமாம். அப்போ அகல் விளக்குன்னு ஒரு படம், விஜயகாந்த் நடித்த படம்.
சரி.
அந்த படத்தில் நான் அசோசியேட் டைரக்டரு.
ஓ,
அந்த இதை வச்சு அன்னக்கிளி செல்வராஜ் மூலியமாக வந்து இளையராஜா சார் ப நல்ல பழக்கம் வந்தது. அந்த பழக்கத்தில் எனக்கு ஒரு பட ப்ரொடியூசர் வந்தார். மதுரையில் சந்தித்த ஒரு ப்ரொடியூசரை. அவர் மதுரையில் வந்து கதை சொல்ல சொன்னார். மதுரையில் போய் கதை சொன்னேன். மதுரை மணிக்குறவர்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொன்னேன். பிடிச்சி போய் வந்தார். பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வந்தபோது ரெண்டு பேரும் போனோம். அப்போ வந்து மேனேஜர்கிட்ட கேட்டேன். கேட்டபோது என்னை மட்டும் கூப்பிட்டார் இளையராஜா சார். போய் பேசினேன். அப்புறம் ப்ரொடியூசர் வந்தார். ரெண்டு பேரும் பேசினேன். பேசிட்டு கதையை சொல்ல சொன்னார். கதையை சொன்னேன். நல்லா இருக்கே மேட்ரு, ப பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்காந்து பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். மறுநாள் வந்து இருக்க இது கம்போசிங் பண்ணார். கம்போஸ் பண்ணும்போது உட்காந்து சீக்வன்ஸ்லாம் கேட்டார். கேட்டுட்டு இதுக்கு யாரை வந்து பாடலாசிரியர் போடலாம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டார். இல்லை சார், நான் ஒவ்வொரு விவேகா அவர் எல்லாரையுமே சொல்லும் பொழுது, இல்லை அந்த முத்துலிங்கம் சாருக்கு ரொம்ப இதாக இருக்கார் அவருக்கு.
அதாவது எம்ஜிஆர் பாடல்லாம் கூட எழுதியிருக்காரு.
ஆ எம்ஜிஆர் பாடல்லாம் எழுதியிருக்காரு.
பெரிய பழைய கவிஞர் முத்துலிங்கம்மா. சொல்லுங்க சொல்லுங்க.
பெரிய எம்ஜிஆர் படங்கள்லாம் எழுதியிருக்காரு, பாட்டு எழுதியிருக்காரு.
அந்த முருகன் பாட்டு கூட ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
திருப்பரங்குன்றம் அந்த திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்த திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் நடந்துச்சு.
ஆமா, முருகனை நினைச்சாலே அந்த பாட்டு தானே ஞாபகம் வரும்.
ஆமா, முருகன் நினைச்ச அந்த பாட்டு வரும். அதை வந்து கண்ணதாசனே பாராட்டியிருக்காரு.
அதான்
அந்த மாதிரி கவிஞரை வந்து அவரு சொன்னா எனக்கும் ஒரு சரி பரவாயில்ல, முத்துலிங்க சாருக்கே ஒரு நல்ல சான்ஸ் கொடுங்க சார், பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு கம்போஸ் பாடணும். காலையில பிரசாத் ஸ்டுடியோல ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சோம். அஞ்சு மணிக்கே பாருங்க சீக்வன்ஸ், ஒவ்வொரு சீக்வன்ஸ் சொன்னோன்னா டக்கு டக்கு டக்குன்னு இது கம்போஸ்
காலையில காலையில ஆறு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சு அஞ்சரைக்குள்ள எத்தனை சாங் கம்போஸ் பண்ணாரு?
ஆறு ஆறு சாங் பண்ணிட்டார் சார்.
எத்தனை பாட்டு படத்துல?
ஆறு சாங்
இப்போ மொத்தம் ஆறு பாட்டு படத்துல இருக்கு. மொத்த படத்தோட பாடல்களையும் ஒரே நாள்ல கம்போஸ் பண்ணிட்டாரு.
கம்போஸ் பண்ணிட்டார். ஆமா, ஆறு சாங் ஆறு.
அப்புறம் தான் வந்து ஃபீட் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணது.
ஆமா, அப்புறம் வந்து பீட் பண்ணி பீடிங் பண்ணி அது இது பண்ணி ரெக்கார்டிங் பண்ணிட்டாரு.
ஓ
ஆனா முத முத அந்த ஒரு பெரிய இது நமக்கு ஒரு பிரேக் கொடுத்தாரு.
இசைஞானி இளையராஜாவோட இந்த படத்தோட இயக்குனர் ராஜரிஷி அவர்கள். இந்த ராஜரிஷிக்கு பக்கத்தில் இருக்கிறது தயாரிப்பாளர் காளியப்பன். இவர் உங்களுக்கு தெரியும், பழைய பெரிய லிரிக் ரைட்டர் கவிஞர் முத்துலிங்கம். இது இளையராஜா தியேட்டரில் எடுக்கப்பட்ட பதிவுகள். அந்த கேசட் ரிலீஸுக்காக ப்ரொடியூசர், ஹீரோ எல்லாம் வந்திருக்காங்க. இது கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷன். இது உண்மை சம்பவங்களை வச்சு எடுக்கப்பட்ட படம். இது மலையூர் மம்முட்டியான் மாதிரி ஒரு நல்ல படம்.
பயங்கர பப்ளிசிட்டி ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகி நல்லா போச்சு. அந்த கொரோனா காலத்துல பிப்டி பர்சன்ட் தான் அந்த ஓடிச்சு.
அதான் படம் படம் டைட்டில் கூட வித்தியாசமான டைட்டில், மதுரை மணிக்குறவர்.
அப்படி. ஆமா, மதுரை மணிக்குறவர் சார், ஹரி ஹரிக்குமார், சுமனு, எம் எஸ் பாஸ்கர், நிறைய commercial artist, Delhi Delhi Ganesh.
ஹரிகுமார் டான்ஸ் மாஸ்டரா இருந்த ஹரிகுமார் நடிச்ச படம். ஆ ஓ நிறைய artist. Okay okay okay.
இப்போ வந்து இது ஹைதராபாத்ல எம்பியா போட்டிடுறாங்க பாருங்க, போட்டிட்டாங்க பிஜேபியில லதா மாதவ மாதவி லதான்னு சொல்லி அவங்கதான் ஹீரோயினி படத்துல.
ஆமா ஆமா ஆமா. மாதவி லதாங்கி ஹீரோயினா?
ஆமா, அவங்கதான் இப்ப எம்பியா பிஜேபி இதுல.
ஆமா, இவங்க ஓவைசிய எதிர்த்து போட்டி போட்டாங்களா ஹைதராபாத்ல?
ஆமா, இப்ப பயங்கர தகராறு ஆகி ஹைதராபாத்ல இருந்தாங்கல்ல, அவங்கதான் நம்ம
ஆமா. என்னங்க எல்லா விஷயமும் ஹார்ட் விஷயமா வச்சிருக்கீங்க. அவங்க எவ்வளவு பெரிய அதாவது பார்ட்டி இதுல பிஜேபியில வந்து ரொம்ப பேர் போன ஒரு ஹீரோயினா.
ஆமா ஹீரோயினி. அந்த ஹீரோயினியை கொண்டாந்து நான் தான் அறிமுகப்படுத்தினேன் தமிழ்ல.
அவங்க ஹீரோயினா இங்க நடிச்சதுக்கு அப்புறம் தெலுங்குக்கு போய் அங்க வந்து அரசியல்ல போயிட்டாங்களோ?
தெலுங்குல அரசியல்ல தெலுங்குல போய் இப்ப அரசியலுக்கு போயிட்டாங்க.
அரசியலுக்கு போயிட்டாங்க.
அப்புறம் படங்கள் நடிக்கல, இப்போ தொடர்புல இருக்காங்க, நடிக்கல.
ஓ ஓ ஓ ம் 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 ம்.
ஆனா பெரிய இப்ப பேரு அவங்களுக்கு நல்ல பேரு.
பயங்கர பேரு சார்.
ஆமா
ஹைதராபாத்ல அதாவது மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய இவரை எதிர்த்து நின்னவங்களாச்சே, நான் விளையாட்டா இருக்கு.
ஆமா.
இந்த படத்தோட ஹீரோயின் மாதவி லதா. இந்த படம் முடிஞ்சு ஒரு சில வருடங்கள்ல அவங்க அரசியல்ல முழு மூச்சோட இறங்கி பிஜேபி எம்பி கேண்டிடேட் ஆயிட்டாங்க. அதுவும் ஹைதராபாத்ல மோடியோட நல்லாசியோட மிகப்பெரிய முஸ்லீம் தலைவர் இவர், இவரை எதிர்த்து போட்டி போட்டாங்க. இயக்குனர் சார், என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு ஃப்ளோவா சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்க.
என்ன சார்?
நடுவில் அந்த வடிவேல் சொல்ற மாதிரி நடுவில் கட் பண்ணா கொஞ்சம் தப்பாயிடுமே அப்படிங்கிறதுக்காக நான் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன கேட்க வந்தேன் அப்படின்னா, இப்போ சமீப காலத்துல நடந்த லோக்சபா எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அந்த எலெக்ஷனை இந்த உலகமே உத்து பார்த்துச்சு. ஏன்னா இந்தியாவில யார் வரப்போறா, மூணாவது முறை பிஜேபியை வரப்போதா இல்ல பத்து வருஷமா கோட்டை விட்ட காங்கிரஸ் வரப்போகுதான்னு உலகமே பயங்கரமா உத்து நோக்கிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட எலெக்ஷன்ல ஹைதராபாத் தொகுதியில இஸ்லாமியர் தலைவரா ரொம்ப வருஷமா ஃபேமஸா இருக்கக்கூடிய அந்த கட்சி, அந்த ஓவைசி, அந்த ஓவைசியை எதிர்த்து பிஜேபி கேண்டிடேட்டா நின்னவங்க மாதவி லதா. அவங்களையா இந்த இந்தியாவே உத்து நோக்கிச்சு. அப்படிப்பட்ட மாதவி லதா உங்க படத்துல ஹீரோயினா நடிச்சாங்களா?
ஆமா சார். ஏன்னா அவங்க வந்து சென்னைக்கு வந்திருக்கும் போது நான் ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல சந்திச்சேன்.
ஓஹோ
சந்திக்கும் போது மதன் ஒரு பிஆர்ஓ அவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
ஓஹோ.
கூப்பிட்டு வந்து நான் தான் பார்த்துட்டு ப்ரொடியூசர் நான் பார்த்துட்டு ஹீரோனிக்கு ஓகேன்னு சொல்லிட்டு போட்டு
அப்ப அவங்கள நீங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களா சினிமால?
நான் தான் தமிழ்ல வந்து நான் அறிமுகப்படுத்தேன் சார். தெலுங்கு தெலுங்குல வந்து பத்து படம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஓ, தமிழ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. ஓ, தமிழ் தெலுங்குல பத்து படம் பண்ணியிருக்காங்க, தமிழ்ல நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ஆமா சார், நான் தான் பண்ணேன்.
அப்புறம் தமிழ்ல எதுவும் அவங்க படம் பண்ணல, அங்க பிஸி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க கட் பண்ணா உடனே வந்து பிஜேபியில் வந்து இதாயிட்டாங்க.
ஓ
பிஜேபியில் போய் ஹைதராபாத் எம்பி போய் நின்றுட்டாங்க.
ஓ, உடனே அரசியல்ல இறங்கிட்டாங்க.
அரசியல் இறங்கிட்டாங்க. அப்படியே இருந்தாங்க. கொரோனா காலத்துல தான் நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆனது.
ஆமா
அதுக்கு பிறகு அப்படியே போய் அமைதியா இருந்து பிஜேபியில் போய் சேர்ந்து இது பண்ணிட்டாங்க.
சார், மிகப்பெரிய ரெண்டு விஷயம் சார் உங்க படத்துல நடந்திருக்கு. என்னன்னா இளையராஜா, இன்னொன்னு வந்து இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு எம்பி கேண்டிடேட்டு உங்க படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க.
ஆமா,
ரெண்டு பெரிய விஷயங்களை பண்ண நீங்க உங்களை தேடி சுத்தி அலைஞ்சிருப்பாங்களே ப்ரொடியூசர், படங்கள் நிறைய வந்திருக்கணுமே.
கொரோனா காலம் சார், யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டான்.
ஓ, கொரோனா காலங்கிறதுனால படமும் அவ்வளவு பெரிய இது பெரிய பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
கொரோனா, ஆமா கொரோனா ரெண்டாயிரம், ஆமா அது இல்லை, பிப்டி பர்சன்ட் தான் படம் ஓடுச்சு.
ஃபிஃப்டி பர்சன்ட் போச்சு. அவங்களும்
ஆனா மூணு மூணு வாரம் நாலு வாரம் ஓடிச்சு படம்.
நாலு வாரம் ஓடிச்சு. ஆனா வித்தியாசமான டைட்டிலு.
ஆமா ஆமா, எல்லாரும் பத்திரிக்கையாரவங்களும் பாராட்டினாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க. அந்த அளவுக்கு
நரிக்குறவரை பத்தி எனக்கு தெரிஞ்சு யாரும் இந்த காலத்துல படம் எடுக்கல.
நரிக்குறவரே தேடி வந்துட்டாங்க சார். ஏவிஎம்
அதான், அதாவது அந்த காலத்துல படம் எடுத்தாரு ஒரே ஒரு இயக்குனர், இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், கே எஸ் கோபாலகிருஷ்ணன்.
கோபாலன்.
அது நேஷனல் அவார்டும் கிடைச்சது அந்த படத்துக்கு. அதுக்கப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து அந்த ஒரு சாங்குக்காக கொரோனா பண்ணதுக்கே அந்த நரிக்குறவர் அந்த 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 சமுதாயமே அவருக்கு மரியாதை பண்ணிச்சான்.
இப்ப இந்த படம் பண்ணது ஒரு சார், ஏவிஎம்க்கு வந்துட்டாங்க எல்லாரும், ஒரு ஐம்பது பேர் வந்துட்டாங்க.
ஆமா. ஓ, அதாவது நீங்க பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணதுக்கு அப்புறம் ஷூட்டிங் போனீங்களா?
இல்ல இல்ல பண்ணிட்டு படம் முடியும் போது ரீ ரெக்கார்டிங் நடக்கும்போது
ஓ, படம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பேப்பர்ல வருது எல்லாம்.
தெரிஞ்சு போய் தயாரிப்பாளர் சங்கத்துல போய் தகராறு பண்ணிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல வந்து என்னை பார்த்தாங்க.
Right right. ஓ ஓ ஓ ம்
பார்த்துட்டு படம் பார்த்தாங்க.
ஓ ஓ நரிக்குறவர்கள் சமுதாயமே வந்து பிரிவு பார்த்தாங்களா?
படம் பார்த்துட்டு ஒன்றும் த தப்பு இல்லை சார். படம் பார்த்தாங்க. ஆ பார்த்தாங்க சார்.
Sir super sir. இப்போ போயிட்டு இருக்கிற ஹாட் நியூஸ் கூட உங்க படத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அது என்னன்னா அடுத்த பதிவில் பாருங்க.
என்ன சார்?
இப்போ சினிமா விஷயங்களையே பண்ணலான்ற முடிவில் இருக்கேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை பார்க்காம இருக்கிறவங்க தயவுசெய்து என்னுடைய சேனலில் வரக்கூடிய அந்த பதிவுகளை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இயக்குநருடனான நேர்காணல் அடுத்த பதிவிலும் தொடரும். நன்றி.